இந்த உலகத்தில் எங்கும் குழப்பம், எங்கும் வலி, எங்கும் அநியாயம். இவற்றை பார்க்கும்போது நாமே நம்மிடம் —“இவற்றை நம்மால் மாற்ற முடியாது. நாம் யார்? நாம் சாதாரண மனிதர்கள்” எனச் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் உண்மை.நாம் சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் நாம் செய்கின்ற சிறிய சிறிய நல்ல செயல்கள் உலகிலே அசாதாரண மாற்றங்களை உருவாக்க முடியும். ஒரு நல்ல வார்த்தை, ஒரு உதவும் கை, ஒரு சிறிய கருணை. இன்று ஒருவர், நாளை இன்னொருவர் என பலரும் நல்லதை செய்யத் தொடங்கினால் மெதுவாக ஆனால் உறுதியாக இந்த உலகம் ஒரு நல்ல இடமாக மாறும் என்பதில் சந்தேகமே இல்லை. மாற்றம் பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. அது நம்மிடமிருந்து தொடங்கினால் போதும். இது பற்றிய ஒரு சிறிய கதையை இன்றைய வீடியோவில் பார்ப்போம். ஒரு கடுமையான புயலுக்கு பிறகு கடற்கரையில் ஆயிரக்கணக்கான ஸ்டார்ஃபிஷ் எனப்படும் நட்சத்திர மீன்கள் கரைக்கு அடித்துச் செல்லப்பட்டு கரையில ஒதுங்கி கிடந்தன. அந்த கடற்கரையின் ஓரமாக ஒரு சிறுமி மெதுவாக நடந்து கொண்டிருந்தாள். அவள் அந்த துடிக்கின்ற மீன்களை பார்த்து கவலை கொண்டாள். அதற்காக ஏதாவது செய்ய வேண்டுமென எண்ணினாள். அதனால் ஒவ்வொரு நட்சத்திர மீன்களாக எடுத்து கடலின் அருகே சென்று கடலில் உள்ளே வீசி விடுவாள். அங்கு நின்ற பலரும் சிரித்தபடியே அவளை வேடிக்கை பார்த்தார்கள். நீண்ட நேரமாக அவள் இப்படியே செய்து கொண்டிருந்த போது ஒரு முதியவர் அவளிடம் வந்து, சிறுமியே, நீ ஏன் இவ்வாறு செய்கிறாய் என கேட்டார். இந்த கடற்கரையை பார். இங்கு எவ்வளவோ நட்சத்திர மீன்கள் இருக்கின்றன. அவை எல்லாவற்றையும் உன்னால் காப்பாற்ற முடியாது. உன்னால் எந்த மாற்றத்தையும் செய்ய முடியாது என கூறினார். அதை கேட்ட சிறுமி ஒரு கணம் அமைதியாக நின்றாள். அவளின் முகத்தில் சோகம் தெரிந்தது. ஆனால் சில நொடிகளுக்கு பிறகு அவள் மீண்டும் கீழே குனிந்து ஒரு நட்சத்திர மீனை எடுத்தாள். அதை முழு பலத்துடன் கடலுக்குள் எறிந்துவிட்டு அந்த முதியவரை பார்த்து, ஆனால் அந்த ஒரு மீனுக்காவது நான் ஒரு மாற்றத்தை செய்துள்ளேன் அல்லவா என கூறினாள். அந்த வார்த்தைகள் முதியவரின் மனதை தொட்டுவிட்டன.
அவரது வார்த்தைகளையும் அவளது செயல்களையும் பற்றி அவர் ஆழமாக யோசித்தார்.
பின்னர் அவரும் அந்த சிறுமியுடன் சேர்ந்து நட்சத்திர மீன்களை கடலுக்குள் எறிய ஆரம்பித்தார். அதை பார்த்த மற்றவர்களும் ஒருவருக்கொருவர் சேர்ந்து உதவத் தொடங்கினர். சிறிது நேரத்தில் அந்த கடற்கரையில் கிடந்த அனைத்து நட்சத்திர மீன்களும் மீண்டும் கடலுக்குள் சென்றுவிட்டன. இவ்வாறுதான் ஒரு சிறிய நல்ல செயலும் உலகினில் மிகப்பெரிய மாற்றமாக மாற முடியும்.